ஒரு ஊரில் ஒரு குட்டி பொண்ணு இருந்தா. அவ பேரு வெண்ணிலா. அவளுக்கு பட்டாம்பூச்சிகள்னா ரொம்ப பிடிக்கும். அதுகளை பார்த்து பொறாமப்படுவா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம், கடவுள் பாரு இந்த பட்டாம்பூச்சிகளை மட்டும் எத்தனை கலர்ஃபுல்லாக படைச்சிருக்காரு, ஆனால் நம்மளை மட்டும் ஒரே ஒரு கலரில் படைச்சிருக்காரு, அதுக மட்டும் எவ்வளவு ஜாலியாக உயரமாக பறக்குது அப்படின்னு சொல்லுவா. இப்படி பட்டாம்பூச்சிகளை பார்த்து ரசிக்கிறதோட மட்டும் நிறுத்திட மாட்டா. ஒரு பட்டாம்பூச்சியை பக்கத்தில் பார்த்துட்டா போதும், அதை எப்படியாவது பிடிச்சி நூலில் கட்டி அதை கொடுமைப்படுத்துவா. சிம்பிளாக ஒரே கலரில் இருக்கிற பட்டாம்பூச்சினா கூட கொஞ்சம் இறக்கங்காட்டி சரி போனால் போகுது அப்படின்னு விட்டுருவா. ஆனால் நிறைய கலர்ஸோட ரொம்ப அழகான பட்டாம்பூச்சி அவளோட கண்ணில் பட்டுச்சுன்னா போச்சு, அவ்வளவுதான். அதை பிடிச்சி கொஞ்சறேன்னு சொல்லி நூலில் போட்டு கட்டி வச்சிருவா. அதோட நிறுத்த மாட்டா. கட்டி இருக்கிற பட்டாம்பூச்சிக்கிட்ட வந்து பேசுவா. அதுக்கு முத்தம் கொடுப்பா. ஏய் செல்லோ, நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பூவாக போய் தேனெல்லாம் எடுக்க வேண்டாம், நீ என் கூடவே இரு, நானே உனக்கு சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பில் சர்க்கரையை போட்டு அதோட தண்ணியை மிக்ஸ் பண்ணி, இந்தா செல்லம் குடி குடி அப்படின்னு சொல்லி அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சி சர்க்கரை தண்ணி மேலே விடுவா. அவ்வளவுதான். இப்படியே கொஞ்ச நேரம் செஞ்சிட்டு இருந்தால் போது, அந்த பட்டாம்பூச்சி செத்து போயிடும். அப்புறம் அது செத்துருச்சுன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட போய் அழுவா. அவங்க அம்மாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, இப்படியெல்லாம் செய்யாத வெண்ணிலா, அது பாவம் அப்படின்ட்டு. ஆனால் அவ கேட்கவே இல்லை. இந்த வெண்ணிலா எப்போ பார்த்தாலும் இப்படியே செய்கிறத பார்த்து பட்டாம்பூச்சிகள் எல்லாம் கடுப்பாயிடுச்சு. அதுகெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போனால் வெண்ணிலா பயந்துடுவா அப்படின்னு நினச்சி ஒரு நாள் எல்லா பட்டாம்பூச்சிகளும் ஒன்றா சேர்ந்து போனாங்க. அப்போவும் வெண்ணிலா பயக்கலை. ஐ, இன்னைக்கு நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பட்டாம்பூச்சிகளை பிடிச்சி வச்சுட்டா.
எல்லா பட்டாம்பூச்சிகளும் என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போய் ராஜா பட்டாம்பூச்சிக்கிட்ட வெண்ணிலாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுங்க. ராஜா பட்டாம்பூச்சியும் கொஞ்ச நேரம் திங்க் பண்ணுச்சு. நம்மெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால தான் வெண்ணிலா அப்படி பண்ணுறா, நம்மால் அவளை கடிக்க முடியாதுங்கிற தைரியம், அதனால தான் அவள் நம்மளை கட்டி போட்டுடுறா. நம்ம போய் நம்மோட ஃப்ரெண்ட்ஸ் தேனீக்கள் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பட்டாம்பூச்சிகளும் கும்பலாக போய் தேனீக்கள் கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. தேனீக்களும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துட்டாங்க. அதுகெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பிளானை போட்டு அதுபடி செஞ்சிச்சுங்க. காலையில் வெடிஞ்ச உடனே எல்லா பட்டாம்பூச்சிகளும் கிளம்பி ஒன்றா வெண்ணிலாவுக்கு பக்கத்தில் வந்துச்சுங்க. வெண்ணிலா அதுகளை பார்த்து ஒரே ஆச்சரியப்பட்டா. ஐ, இன்னைக்கு வழக்கத்தை விட நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்திருக்கே அப்படின்னு கைதட்டி சந்தோஷப்பட்டா. தேனீக்கள் போட்ட பிளான் படி அந்த பட்டாம்பூச்சி கூட்டத்தில் ஒரு அழகான மிக்சர்ட் கலர்ஸில் இருக்கிற பட்டாம்பூச்சி வெண்ணிலாவையே சுற்றி சுற்றி வந்துச்சு. அந்த பட்டாம்பூச்சி வெண்ணிலாவை ரொம்பவுமே அட்ராக்ட் பண்ணுச்சு. உடனே அதை பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அதையவே பார்த்துட்டு இருந்தா. அப்போ திடீர்னு தேனீக்கள் திபு திபு திபுன்னு கூட்டமாக வந்து வெண்ணிலாவை கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அவ வலி தாங்க முடியாம ஐயோ அம்மா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அலறி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே ஓடுனா. அவங்க அம்மா ஜன்னல் கதவு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி தேனீக்கள் வீட்டுக்குள்ளே வராமல் தடுத்தாங்க. வெண்ணிலாவோட முகம் கை கால் எல்லாம் தேனீக்கள் கொட்டுனதுனால வீங்கி போயிடுச்சு. வலி தாங்க முடியாம வெண்ணிலா கதறுனா. அம்மா அவளுக்கு மருந்து போட்டு விட்டாங்க. அம்மா வெண்ணிலா கிட்ட, நீ பட்டாம்பூச்சிகளை கொடுமைப்படுத்தும் போது அதுங்களுக்கும் இப்படித்தான் வலிச்சிருக்கும், அதனால தான் அதுங்க உன்னை பழி வாங்கிடுச்சு. வெண்ணிலா இன்னைக்கு தான் தன்னோட தவறையே உணர்ந்தா. அன்னையிலிருந்து அவ பட்டாம்பூச்சிகளை பிடிக்கிறத விட்டுட்டா. பட்டாம்பூச்சிகள் எல்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தேனீக்களுக்கு பட்டாம்பூச்சிகள் thanks சொல்லிட்டு ஒய்யாரமாக வானத்தில் பறந்து போச்சுங்க.